அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ولنبلونكم بشيء من الخوف والجوع ونقص من الأموال والأنفس والثمرات وبشر الصابرين. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கே. வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக ஒரு மனிதனுடைய பொறுமை எவ்வாறு அமையப்பெற வேண்டும், அந்த பொறுமையினால் கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன, சில சோதனைகள் வருகின்ற பொழுது அந்த மனிதன் பொறுமை காத்தால் அதனுடைய பிரதிபலன் என்னென்ன என்பதை பற்றி உண்டான ஒரு தகவலையும், அந்த பொறுமை காத்தவர்களுக்கு கிடைக்கக்கூடிய நன்மாராயங்களை பற்றியும் அல்லாஹு தாலா இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுவான். وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ மினல் ஹௌஃபி வல் ஜூஇ வ நக்ஸிம் மினல் அம்வாலி வல் அன்ஃபுசி வஸ்ஸமராத். அதாவது அல்லாஹு தாலா இவ்வாறு சொல்றான், ஓரளவு ஏதாவது ஒரு விஷயத்துல அல்லாஹ் நம்மளை என்ன செய்வான், நாம சோதிப்போம் அப்படிங்கிறத சொல்றான். அது என்னென்ன சோதனைகள்? மினல் ஹௌஃபி பயத்தின் மூலம், வல் ஜூஇ பசியின் மூலம், வ நக்ஸிம் மினல் அம்வாலி அதே போன்று பொருளாதார குறைவின் மூலமாக, வல் அன்ஃபுசி உயிர் சேதத்தின் மூலமாக, வஸ்ஸமராத்தி விளைச்சலின் மூலமாக நாம் ஓரளவு நாம் என்ன செய்வோம், சோதிப்போம். வ பஷிரி சாபிரீன், இந்த சோதனைக்குள்ளாக்கப்பட்டவர்கள் பொறுமை காத்தால், வ பஷிரி சாபிரின் பொறுமையாளருக்கு நன்மாராயம் கூறுங்கள் என்பதாக வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுகின்றான். அன்பானவர்களே, ஆக இதை கொண்டு நோக்கம் என்ன? எல்லா நிலையிலும் பொறுமையை மேற்கொண்டால் அதற்கு சிறந்த நன்மாராயம் வல்ல அல்லாஹ்விடம் உண்டு என்பதை வல்ல அல்லாஹ் மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக உணர்த்தி காட்டுகின்றான். பொறுமை இழந்து சொல்லும் வார்த்தைகளால் பல சோதனைகளுக்கு ஆளாக வேண்டிய நிலைகள் கூட சில நேரம் யாருக்காவது ஏற்படும். அதாவது சோதனைகள் வருகின்ற பொழுது கொஞ்சம் பொறுமை காத்து அல்லாஹ்விடத்துல உதவி கேட்டால் அதற்கு பகரமாக சிறந்த பகரத்தை அல்லாஹு தாலா தருவான். அப்படி அல்லாம பொறுமை இழந்த ஒரு மனிதர் தங்களுடைய வார்த்தையை தீயதாக ஆக்கி கொண்டால் அதனுடைய விளைவு வேறு விதமாக இருக்கும் என்பதை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அப்படிப்பட்ட சோதனைகளை விட்டும் அல்லாஹு தாலா நம்மை பாதுகாக்க வேண்டும்.
பொறுமையின் மூலமாக கிடைக்க பெறக்கூடிய அந்த நன்மாராயங்கள், சுப செய்தி எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு ஒரு வரலாற்றில் ஒரு குறிப்பை நம்ம பார்க்கிறோம். ஹுல்யத்துல் அவுலியா என்று சொல்லக்கூடிய நூலில் பதிவாக்கப்பட்ட ஒரு செய்தி. அபு நயீம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இம்ரான் இப்னு ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களின் மூலமாக அறிவிக்கிறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தமது அருமை மகளார் அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் நோயுற்றிருந்த பொழுது நலம் விசாரிப்பதற்காக வேண்டி போயிருந்தாங்க. எப்படி இருக்கிறீங்க எனது அருமை மகளே, எப்படி இருக்கின்றாய், உடல்நிலை எவ்வாறு இருக்கின்றது என்பதாக நலம் விசாரிப்பதற்காக வேண்டி போய் என்ன செஞ்சாங்க, நலம் விசாரிச்சாங்க. அப்போது அன்னை ஃபாத்திமா அம்மையார் அவர்கள், தந்தையே, உடல்நிலை கடுமையாக இருக்கின்றது, நாளுக்கு நாள் வேதனை கூடிக்கொண்டே இருக்கின்றது, ரொம்ப எனக்கு உடம்புக்கு முடியலை தந்தையே அப்படிங்கிறத என்ன செய்கிறாங்க, தன்னுடைய தந்தை இடத்துல அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல சொல்றாங்க. உணவு கூட என்னால் சாப்பிட முடியவில்லை அப்படிங்கிற ஒரு செய்தியையும் என்ன செய்கிறாங்க, அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவருங்க சொல்றாங்க. அதற்கு அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு வார்த்தை சொன்னாங்க, மகளே, நீங்க பொறுத்து கொள்ள மாட்டீங்களா, நீங்க பொறுத்து கொள்ள மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டு அடுத்தது சொல்றாங்க, நாளை மறுமையில் சொர்க்கத்தில் அல்லாஹ் உன்னை உலகத்து பெண்களுக்கு தலைவியாக ஆக்கினால் நீ திருப்தி அடைந்திடுவாய் அல்லவா என்று கேட்டாங்க. உண்மை அல்லாஹு தாலா இந்த உலகத்தினுடைய பெண்களுக்கு தலைவியாக அல்லாஹு தாலா உங்களை ஆக்குறான், அதை நீங்க திருப்தி அடைந்து கொள்வீர்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே அதற்கு அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் சொன்னாங்க, தந்தையே, முன்பு ஒரு முறை நீங்க இப்படி சொன்னீங்க, மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொர்க்கத்தில் உலகத்தின் பெண்களுக்கு தலைவி என்று சொன்னீங்களே, அப்படி என்றால் அவர்களின் நிலை என்ன? இப்பொழுது என்னட்ட என்ன செய்றீங்க, உலகத்து பெண்களின் தலைவி என்பதாக என்ன சொல்றீங்க? முன்னால ஒரு முறை மரியம் அலைஹிஸ்ஸலாத்தை நீங்க இவ்வாறு சொன்னீங்களே, அதனுடைய நிலை என்ன அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சாங்க, அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் கேட்ட பொழுது அதற்கு அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு பதில் சொன்னாங்க. அதாவது மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களின் காலத்து பெண்களுக்கு சுவனத்தின் தலைவியாகவும், எனது அருமை மகளே, நீர் உன் காலத்து பெண்களின் சுவனத்தின் தலைவியாகவும் இருப்பீர்கள் என்று மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்றாங்க, தன்னுடைய அருமை மகளார் ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களிடத்துல நீங்க சொர்க்கத்தின் தலைவி என்பதை ஒரு சுப செய்தியாக நீங்கள் என்ன செய்யாதீங்க, உங்களுடைய உடல்நிலை சோதனையை நீங்கள் என்ன செய்யாதீங்க, இவ்வாறு முறையிடாதீங்க, கொஞ்சம் பொறுத்து கொள்ளுங்க அப்படிங்கிற ஒரு செய்தியை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு குறிப்பிட்டு காட்டுகின்றார்கள். இந்த செய்தி ஹுல்யத்துல் அவுலியா என்று சொல்லக்கூடிய அந்த நூலில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. அன்பானவர்களே, இதை கொண்டு நோக்கம் என்ன அப்படிங்கிறத நாம் பார்க்கின்ற பொழுது, எல்லாம் வல்ல அல்லாஹ் பொறுமையாளர்களுக்கு அவரவர்களின் தகுதிக்கு ஏற்ப கூலி வழங்குகிறான், உயர் அந்தஸ்தை வழங்குகிறான். ஆகையினால் நோயுற்ற நிலைமையிலும் ஏனைய சோதனையின் போதும் பொறுமையை மேற்கொள்ள வேண்டும் என்பதை திருமறை வசனமும் திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த திருவாக்கும் நமக்கு சிறந்த ஒரு உபதேசத்தை தரக்கூடியதாக இருக்கின்றது. அன்பானவர்களே, ஆக இந்த உலகத்தில் வாழ்கின்ற பொழுது நம்முடைய செயல்பாடுகளில் மிக மிக அவசியமான ஒன்று பொறுமை என்பதையும், பொறுமையின் மூலம் எந்த ஒரு பாக்கியங்களையும் பெற்றுவிடலாம் அப்படிங்கிறத அண்ணலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணர்த்தி காட்டுகின்றார்கள். அத்தகைய பாக்கியம் மிக்கவர்களாக வாழ வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. வாழும் காலங்களில் என்னென்ன சோதனைகள் வர வேண்டும் என்பதாக இருக்கின்றனவோ அனைத்து விதமான சோதனைகளை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்து இவ்வுலகிலும் நாளை மறுமையிலும் நற்பாக்கியவான்களுடைய கூட்டத்தில் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிரு தாவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.